மீட்சி பண்பின் பயன்பாடுகள். மீட்சி பண்பின் முக்கியத்துவம். மீட்சி பண்பு என்பது பொருட்கள் நீட்டப்பட்ட அல்லது சுருக்கப்பட்ட பிறகு அவற்றின் வடிவத்தை மீண்டும் பெற உதவுகிறது. கட்டுமானம் மற்றும் பொறியியலில் மீட்சி பண்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. மீட்சி பண்பு என்பது இங்கு கட்டுமான பொறியியலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கட்டுமான பொறியியல் படிப்பு என்பது இரண்டு விடயங்களை சார்ந்தது. ஒன்று விட்டங்களின் வளைவு, பெண்டிங் ஆஃப் பீம்ஸ். இரண்டாவது பொருட்களின் தேர்வு, சாய்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ். கட்டுமான பொறியியல் வானுயர்ந்த கட்டிடங்கள் மற்றும் மிகப்பெரிய பாலங்கள், சிறிய பாலங்கள், மிகப்பெரிய பாலங்கள். கட்டிடங்கள், பாலங்கள் மற்றும் விட்டங்கள் இவைகள் பல்வேறு விசைகளை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அவை போக்குவரத்தின் பளு, காற்றின் விசை மற்றும் அவைகளின் சொந்த எடை. இவைகளை தாங்கி அந்த கட்டிடங்கள், பாலங்கள் மற்றும் விட்டங்களின் வளைவு இருக்க வேண்டும். விட்டங்களின் வளைவு. இந்த கட்டிடத்தில் செங்குத்தாக இருப்பது தூண்கள் மற்றும் இரண்டு தூண்களுக்கு இடையே கிடைமட்டமாக இருப்பது விட்டங்கள். இந்த விட்டங்களின் வளைவு மற்றும் இந்த தூண்களின் சுருக்கம் இவைகளை பற்றி நாம் படிக்க வேண்டும். விட்டங்களின் வளைவு கட்டிடங்கள் மற்றும் பாலங்களின் உறுதித்தன்மையில் முக்கிய பங்காற்றுகிறது. ஒரு விட்டம் வளைவதை எதிர்க்கும் பண்பு உறுதித்தன்மையை தீர்மானிக்கிறது. அதிக எண் குணகம் கொண்ட பொருட்கள் குறைவாக வளைகின்றன. பொருட்களின் தேர்வு. எஃகின் யங் குணகம் அலுமினியம் அல்லது தாமிரத்தை விட அதிகம். எனவே எஃகு அதிக வலிமையானது. கட்டிடங்கள் மற்றும் கனரக இயந்திரங்களில் நீடித்து உழைக்க எஃகு மற்றும் இரும்பு பயன்படுத்தப்படுகின்றன.